வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக், டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் அண்ணாமலை அவர்கள் தலைமையில இன்னைக்கு சென்னையில நடப்பதாக இருந்துச்சு. பாஜகவுடைய தலைவர்கள் அந்த போராட்ட களத்துக்கு போறதுக்கு முன்பாகவே காவல்துறையினர் அவங்களை தடுத்து நிறுத்தி கைது பண்ணாங்க. கைது பண்ணி ஒரு திருமண மண்டபத்தில் அடைச்சு வச்சிருந்தாங்க. அண்ணாமலை அவர்களையும் கைது பண்ணி ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வச்சிருந்தாங்க. அப்ப அண்ணாமலை அவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலா ஷேர் ஆகுது. பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டை கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்த உடனேயே தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வந்து போராட்டங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. உதாரணத்துக்கு நீங்க கும்பகோணத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கும்பகோணத்துல பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மதுபான கடைகள், டாஸ்மாக் கடைகளை பாஜகவினர் மூடி போராட்டத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்காங்க பாஜகவினர். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் உடைய மேலாளருடைய ஆபீஸ் இருக்கு பாத்தீங்களா, மேனேஜர் ஆபீஸ், அதை முற்றுகையிட்டு பாஜகவினர் போராட்டம் நடத்திருக்காங்க. இது மாதிரி அண்ணாமலையுடைய கைதை கண்டித்து தமிழகம் முழுவதும் பரவலாக போராட்டங்கள் நடந்துச்சு. அதுலயும் குறிப்பா எங்கெங்க டாஸ்மாக் கடைகள் இருக்கோ அதன் முன்பாக பாஜகவினர் திரண்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அவர்களை அமெரிக்காவுடைய ஒரு பெரிய ஃபேமஸான பாட்காஸ்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய பேரு லெக்ஸ் ஃப்ரிட்மேன் அப்படிங்கிறவர். அவர் நேர்காணல் எடுத்தாரு. முன்னாடி போட்ட வீடியோலயே அதை பத்தி அப்டேட்டா நான் கொடுத்திருந்தேன். அந்த பாட்காஸ்ட் ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்களை லெக்ஸ் ஃப்ரிட்மேன் வந்து பாட்காஸ்ட் எடுத்தார்ல, அந்த வீடியோவை அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அவருடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு அந்த லிங்கை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. ட்ரம்ப்புக்கு சொந்தமான ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்கு, ட்ரூத் சோசியல் அப்படின்னு சொல்லிட்டு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதுல ட்ரம்ப் அந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ தெரியுதா பிரதமர் மோடியுடைய கெத்து? பிரதமர் மோடி அவர்களை நேர்காணல் எடுத்த வீடியோவை அதனுடைய லிங்கை அமெரிக்காவுடைய அதிபர் வந்து சமூக வலைதளத்தில் ஷேர் பண்றாரு. இதன சாதாரண விஷயமா அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நாலாவது டாபிக் என்பிசிஐ அப்படிங்கிற அமைப்பு. அப்படின்னா என்ன? என்பிசிஐனா National Payments Corporation of India. இவங்க என்ன பண்றாங்கன்னா, யூபிஐ உடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு பார்த்தீங்களா, யூபிஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றதுக்கு வருஷத்துக்கு அறுநூத்தி எண்பது கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்றாங்க. மறுபடியும் சொல்றேன், யூபிஐ உடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றதுக்கு வருஷம் அறுநூத்தி எண்பது கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்றாங்க என்பிசிஐ. இது எவ்வளவு பெனிஃபிட் தெரியுமா? இப்போ ரூபாய் நோட்டுகள் லோவர் டினாமினேஷன்ல ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, இது மாதிரி லோவர் டினாமினேஷன்ல ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க ஒரு வருஷத்துக்கு ஆர்பிஐக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா செலவாகுமா. இப்ப டிஜிட்டல் காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் போய்க்கு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணா டேக்ஸ் விதிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரளி வந்து பரவி இருந்துச்சு பாத்தீங்களா. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ் வந்து விதிக்கல. எத்தனை வாட்டி வேணா ஜிபே பண்ணிக்கலாம், எவ்வளவு ரூபாய் வேணாலும் ஜிபே பண்ணிக்கலாம். ரெண்டு ரூபா இல்ல ஒரு கடைக்கு போறோம், அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது ஒரு நூல் கண்டு வாங்குறோம், கையில காசா இல்ல ஜிபே பண்றோம். இது மாதிரி எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு ஏன் தெரியுமா டேக்ஸ் விதிக்காம இருக்காங்க? ஏன்னா நீங்க டேக்ஸ் விதிச்சுட்டா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றதை நம்ம குறைச்சிருவோம், நம்ம ரூபாய் நோட்டுகளை தேட ஆரம்பிச்சிருவோம். அந்த ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு செலவாகுது? ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவாகுது. ஆனா யூபிஐ உடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ? அறுநூத்தி எண்பது கோடி ரூபா தான். அப்போ எவ்வளோ கோடி ரூபா கவர்மெண்ட்டுக்கு வந்து லாஸ் ஆகாமல் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. வருஷத்துக்கு ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மிச்சமாகுது கவர்மெண்ட்டுக்கு. சூப்பர்ல. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, sun news வந்து ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. சென்னையில தமிழ்ல பெயர் பலகை இல்லாத கடைகள் இருக்குல்ல, அந்த கடைகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப சென்னை மாநகராட்சி முடிவு எடுத்திருக்காங்க. அந்த நோட்டீஸ் அனுப்பி ஒரு வாரத்துக்குள்ள பெயர் பலகையை தமிழ்ல வந்து சேஞ்ச் பண்ணணும், தமிழ்ல பெயர் பலகை இருக்கணும். ஒரு வாரம் கழிச்சும் பெயர் பலகை தமிழ்ல இல்லை அப்படின்னா தற்காலிகமாக அந்த கடையுடைய உரிமத்தை ரத்து செய்ய சென்னை மாநகராட்சி முடிவில் இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கு அப்படின்னு sun news செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன தெரியுமா ஷேர் பண்றாங்க? sun news அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல தான் இருக்கு பாருங்க. முதல்ல sun news உங்களுடைய அந்த பேரை வந்து உங்களுடைய பெயர் பலகையை தமிழ்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. முதல்ல நீங்க பெயர் பலகையை தமிழ்ல மாத்துங்கப்பா. அது என்ன sun news, சூரிய செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கலாம்ல, இல்ல சன் செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லையாவது குறிப்பிட்டிருக்கலாம்ல. நீங்க மட்டும் ஆங்கிலத்துல பெயர் பலகை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா சிறு குறு நடுத்தர தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பாவம், அவங்க அதை மாத்துங்க இதை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பெயர் பலகை வச்சாதான் தமிழ் வளருமா அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.